மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் வெள்ளையன் முதலாமாண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் நிறுவனர் மாநில தலைவர் ராஜபாண்டியன் முன்னிலையில் மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் மதுரை பழங்காநத்தம் தனியார் மகாலில் வழங்கப்பட்டது. புதிய நிர்வாகிகளாக மாநில பொதுச்செயலாளராக கனிபாலன், மாநில பொருளாளராக தங்கவேல்ராஜ், மதுரை மாவட்ட தலைவராக பாண்டியராஜன், மதுரை மாவட்ட செயலாளராக கௌதம், மதுரை மாவட்ட இணைச் செயலாளராக திருப்பாலை திருப்பதி, மதுரை மாவட்ட மகளிரணி தலைவியாக நாகஜோதி, மதுரை மாவட்ட பொருளாளராக கர்ணன் ஆகியோர்களை அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படப்பட்டது. மாநில சட்ட ஆலோசகர் ராவணன், முன்னாள் பொருளாளர் சீனிவாசன், மதுரை மாவட்ட பேச்சாளர் கவிராஜன், மதுரை மாவட்ட பிரதிநிதி தாழைமணி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.